அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வந்து காரடையான் நோன்பு வந்து எப்போ வருகிறது, மேலும் வந்து எந்த நேரத்தில் வந்து நாம் வந்து மாங்கல்ய கயிறு மாற்ற வேண்டும் என்று இந்த பதிவில் இருக்குது. கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து காரடையான் நோன்பு வந்து நம்ம வந்து எப்போ கொண்டாடுவோம்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் நிறைவு நாளும் பங்குனி மாதம் பிறக்கும் நேரமும் கூடுகின்ற நன்னால தான் நம்ம வந்து காரடையான் நோன்பு என்று வந்து நம்ம வந்து கொண்டாடுகிறோம். இந்த காரடையான் நோன்பு பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து பெண்களுக்கு உண்டான விரதம் தாங்க. மாங்கல்ய வரம் தரும் மங்கள விரதமாகுங்க. சரி, காரடையான் நோன்பு எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? மார்ச் பதினான்காம் தேதி மாசி முப்பதாம் நாள் அன்று அதிகாலை வந்து ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு தொடங்கி மார்ச் பதினைந்தாம் தேதி பங்குனி ஒன்றாம் நாள் அதிகாலை வந்து ஒரு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் தாங்க இந்த விரத நேரம் இருக்குது. சரி, நம்ம வந்து நோன்பு சரடு கட்டும் நல்ல நேரம் பார்த்திங்கன்னா வந்து மார்ச் பதினான்காம் தேதி மாசி முப்பதாம் நாள் காலை வந்து ஏழரை மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ள வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து மாற்றிக்கொள்ள நேரம் இல்லை என்றால் வந்து மாலை பொழுதில் நாலரை டு அஞ்சரை மணிக்குள்ள வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து காரடையான் நோன்பு வந்து காலையிலே நோற்பது தாங்க ரொம்பவே நல்லது. அதனால் வந்து எல்லாரும் வந்து கண்டிப்பாக வந்து நோன்பு சரடு வந்து மாற்றுறதை வந்து காலையிலேயே மாற்றிக்கொள்ளுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல தொடர்ந்து தகவல் அறிய நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.